வணக்கம், நான் உங்கள் கௌசி. உலகம் உருவாகியதிலிருந்து இன்று வரை, இல்லை இதற்கு பின்னும் ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டியது குழந்தை. இந்த உலகம் சீரான முறையில் நடைபெற வேண்டுமென்றால் வருகின்ற எதிர்கால சந்ததியினர் சிறப்பாக இருக்க வேண்டும். காலம் காலமாக தாயும் சேயும் சரியான வழி நடத்தலுக்கு உட்பட்டால் எதிர்கால சமுதாயம் சிறப்பாக அமையும் என்பது பேருண்மை. இந்த வகையிலேதான் இன்றைய காணொளியை நான் எடுத்து வருகின்றேன். இந்த காணொளி தொடர்ச்சியாக அமைய இருக்கின்றது. எல்லோருக்கும் வேண்டிய விடயங்கள் தான் இதில் வரப்போகின்றது. பெயர் தாயும் சேயும் என்ற இந்த நூல். இந்த நூலை எழுதியவர் யார் என்றால் ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியம். இவர் லண்டனில் வசிக்கின்ற இலங்கை பெண்மணி, சிறந்த எழுத்தாளர் மாத்திரமல்ல, ஒரு மருத்துவ மானுடவியலாளர். எதையுமே ஆழமாக சிந்தித்து தன்னுடைய கருத்துக்களை ஆய்வு செய்து வெளியிடக்கூடிய இவர் இந்த நூலை எமக்கு தந்திருப்பது எமக்கு வரப்பிரசாதமாகவே அமைகின்றது. வாருங்கள், என்னோடு சேர்ந்து இந்த நூலோடு பயணம் செய்வோம். இந்த நூல் 2002ஆம் ஆண்டு வெளிவந்த நூலாக இருக்கின்றது. 33 பக்கங்களை கொண்ட இந்த நூலுக்குள் நாம் இப்போது நுழைவோம். குழந்தை பெற முதல் கவனிக்கப்பட வேண்டிய தாய் தகப்பனின் உடல் உள நிலைகள் பற்றி முதலாவதாக சொல்ல வருகின்றார். தாயின் நிலை என்று இங்கு நான் குறிப்பிடுவது தாயாக போகும் ஒரு பெண்ணின் உடல் உள நிலையை பற்றியதாகும். பல ஆராய்ச்சிகளின்படி தாய்மை அடைவதற்கு ஏற்ற வயது 20க்கும் 28க்கும் இடைப்பட்ட காலம் என்று சொல்கிறார்கள். 30 வயதுக்கு முன் ஒரு பெண் கர்ப்பமடையும் போது அவள் உடல் உள நிலை குழந்தையை வரவேற்க உகந்த நிலையில் இருப்பதாக விஞ்ஞானம் சொல்கிறது. உடலின் தசைகள், எலும்புகள் என்பன சரியான முறையில் விட்டு கொடுத்து தாய்மையை இலக்குவாக்குகின்றன. மனித வளர்ச்சியின் முழுமையும், அதாவது எலும்பு வளர்ச்சி, தசை வளர்ச்சி என்பன 21 வயதுடன் முடிவடைகிறது. ஆனால் பெரும்பாலான ஏழை பெண்கள் இந்த வயது முதிர்ச்சி வர முன்னரே தாய்மை அடைகிறார்கள். இளம் பருவத்தில் திருமணம் செய்வது உலக பரந்த கலாச்சாரத்தின் ஒரு அம்சமாக இருக்கிறது. இப்படி உகந்த வயதை அடையாத, உடம்பு முதிர்ச்சி பெறாத பெண்கள் கர்ப்பமடைகின்ற போது பல இன்னல்களுக்கு ஆளாவார்கள். ஒரு பெண் தான் வளருகின்ற காலத்தில் இன்னொரு உயிரையும் சுமக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்ற போது தாய்க்கும் சேய்க்கும் ஆபத்து ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகும்.
அதுதான் எம் முன்னோர் ஒரு பெண் கர்ப்பம் அடைகின்ற போது பெற்றாலும் பெற்றாள் செத்தாலும் செத்தாள் என்ற முதுமொழியை பகர்கின்றார்கள். ஒரு பெண் இன்னொரு உயிரை சுமக்கின்ற போது அவள் உள உடல் முதிர்ச்சி அடைந்திருப்பது அவசியம். அவள் சரியான நிறை எய்திருப்பதும் முக்கியம். தற்காலத்திலே பல பெண்கள் தங்கள் உடம்பை கவர்ச்சிகரமாக வைத்திருப்பதற்காக உணவில் பல வகைகளை குறைத்து வருகிறார்கள். சத்துள்ள உணவு உட்கொள்ளாத பெண் நல்ல சுகதேகியாக இருக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் கர்ப்பம் தரிக்க நேர்ந்தால் குழந்தையின் வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படும். கர்ப்பம் தரிப்பதிலும் பிரச்சனைகள் வரும். கர்ப்பத்தை விரும்புகின்ற தாய் மட்டுமல்லாது தகப்பனும் சத்தான உணவுகளை உண்ணுதல் அவரின் ஆரோக்கியமான விந்து உற்பத்திக்கு உதவி செய்யும். அளவுக்கு மீறி மது அருந்துவதோ புகைப்பிடிப்பதோ தவிர்க்கப்படல் வேண்டும். மதுபானம் ஒரு மனிதனின் விந்து உற்பத்தியை பாதிக்கிறது. அதனால் குழந்தை உண்டாகும் சந்தர்ப்பங்களும் குறையலாம். குழந்தை பெற உத்தேசிக்கும் ஆண் குறைந்தது 3 மாதங்களுக்கு கர்ப்பம் உண்டாக முன்னர் 3 மாதங்களுக்கு என்றாலும் தனது உடல்நிலையை சராசரியான ஆரோக்கிய நிலையில் வைத்திருக்க வேண்டும். அதே போல புகைப்பிடிக்கும் ஆண்களுக்கு விந்து உற்பத்தியில் பிரச்சினைகள் வரலாம். கர்ப்பமாயிருக்கின்ற பெண் மதுபானம் அருந்தினால் அது கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையின் வளர்ச்சியை பாதிக்கும். புகைப்பிடித்தாலும் அதே நிலை உண்டாகும். அளவுக்கு மீறி எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. புகைப்பிடிக்கும் தாய்மாரின் குழந்தைகள் கர்ப்ப காலத்திலேயே அழியலாம், குறைந்த எடையில் பிறக்கலாம், குறித்த காலத்துக்கு முன்னேயே பிறக்கலாம். மது அருந்தும் புகைப்பிடிக்கும் தாய்மாருக்கு பிறக்கும் குழந்தைக்கு முழுமையான மூளை வளர்ச்சி ஏற்படுவதிலும் பங்கம் ஏற்படுகின்றது என்று அறிக்கைகள் சொல்கின்றன. அது மட்டுமல்லாமல் அவசியமற்ற மருந்து வகைகளையும் தவிர்த்து கொள்ளல் நல்லது. ஏனைய முக்கிய விடயங்களாக எடுத்து பார்க்கின்ற போது தம்பதிகள் இருவரும் குழந்தை பெற விரும்பியதும் தங்கள் குடும்ப டாக்டரை சந்தித்து சில விடயங்களை கலந்துரையாடுவது மிகவும் முக்கியம். உதாரணமாக, தம்பதிகள் இருவரும் நெருங்கிய உறவினராய் இருந்தாலோ அல்லது அவர்களின் குடும்பத்தில் யாருக்காவது பரம்பரை வியாதிகள் ஏதாவது இருந்தாலோ கருத்தரிக்க முதல் ஒரு நல்ல டாக்டரிடம் மனம் விட்டு பேசுவது அவசியம். ஒரே இரத்த உறவில் திருமணம் செய்வதால் பிறக்கும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறையலாம், அங்கவீனமும் ஏற்படக்கூடும்.
கணவன் மனைவியர் தங்கள் தாம்பத்தியத்தின் வாழ்க்கைக்கு முன் பிறருடன் உடலுறவு வைத்திருந்தால் கர்ப்பம் தரிக்க முதல் சில முக்கியமான வைத்திய பரிசோதனைகளை செய்வது மிக மிக முக்கியம். தற்செயலாக பாலியல் நோய்கள் ஏதாவது இருந்தால் கர்ப்பத்திற்கு மிக அபாயமாக இருக்கும். குழந்தை சில வேளைகளில் ஊனமாக பிறக்கலாம், இறந்து பிறக்கலாம், கர்ப்பம் அழியலாம். குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றுபவர்களாயின் அவற்றை எப்போது நிறுத்துவது, நிறுத்திய பின் எப்போது கருத்தரிக்கலாம் என்பவற்றை தெளிவாக அறிவது முக்கியம். உதாரணமாக கர்ப்பத்தடை மருந்துகளின் முழு பாதிப்பும் உடலிலிருந்து அகல முன்னரே குழந்தை தரித்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் பிறக்க சந்தர்ப்பங்கள் உண்டு. கர்ப்பத்தடை மாத்திரைகள் எல்லாம் ஹார்மோன்களாக இருக்கின்றன. அந்த ஹோமோன்கள் உடலை விட்டு வெளியேறிய பின்னரே கர்ப்பம் தரிக்க வேண்டும். வேறு நோய்களுக்கு மருந்தெடுப்பவர்களாக இருந்தால் அது பற்றிய முழு விவரத்தையும் டாக்டரிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும். சில ரசாயன பொருட்கள் குழந்தை தரிப்பதற்கு பங்கம் உண்டாக்குபவையாக இருக்கலாம். அடுத்ததாக நோய் தடுப்பு மருந்துகள் பாவிக்க வேண்டிய அவசியம் ஏற்படின் நோய் தடுப்பு மருந்துகளை, அதாவது வேக்சினேஷனை எடுத்துக்கொள்ள வேண்டும். வைத்தியரிடம் போய் ஒரு பரிசோதனை செய்வது நல்லது. தாயிடமிருந்து குழந்தை தன் எலும்பு வளர்ச்சிக்காக நிறைய கால்சியத்தை எடுத்துக்கொள்வதால் தாய் இதை அறிந்து அதற்கு ஆவண செய்ய வேண்டும். அடுத்ததாக வதியும் சூழ்நிலை சுத்தமாக இருப்பது கர்ப்பம் உண்டாவதற்கு மிக மிக முக்கியமான அம்சமாகும். நச்சு புகை, தேவையற்ற உலோகங்களால் உண்டாகும் கழிவுப் பொருட்கள், பயிருக்கு தெளிக்கும் கிருமி நாசினிகள், அஸ்பெஸ்டோஸ், வீட்டுக்கு பூசப்படும் வர்ணங்கள், இப்படி எத்தனையோ விதமான நச்சுத்தன்மைகள் வளரும் சிசுவின் அங்கவீனங்களுக்கு காரணமாக இருக்கலாம். வளர்ந்து வரும் நாடுகளில் தகுந்த முறையில் அமைக்கப்படாத தொழிற்சாலைகளும் கழிவுப் பொருட்களும் மனித வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிக்கின்றன. ஹிரோசிமா நகரில் அமெரிக்கா போட்ட அணுகுண்டின் விளைவாலே எத்தனையோ ஜப்பானிய குழந்தைகள் அங்கவீனமாக பிறந்தார்கள். அதன் பாரதூரமான விளைவுகள் பல வருடங்களாக நீடித்தன. இன்று அதைவிட மோசமான நச்சுத்தன்மை எங்களை சூழவுள்ள காற்றிலே கலந்து படிந்திருக்கின்றது. இப்படியான சூழலை தவிர்த்தல் நல்ல எதிர்காலத்தை படைப்போருக்கு முக்கியமாகும். மிதமிஞ்சிய கொழுப்பு, மிதமிஞ்சிய இனிப்பு தன்மையுள்ள உணவுகளை தவிர்த்தல் நல்லது. இவற்றிலே போசாக்குள்ள சத்துக்கள் கிடையாது. தேவைக்கு அதிகமாக நிறைய அதிகரிக்கும். காஃபி, தேநீர், கோக் என்பவற்றை அளவுக்கு மீறி அருந்தாமல் விடுதல் நல்லது. இவற்றை அளவுக்கு மீறி அருந்துவதால் சிசுவின் வளர்ச்சி குறையும். தாய்க்கும் நித்திரையின்மை, எரிச்சல் தன்மை என்பன கூடும். காஃபி, கோக் போன்ற பானங்களில் உள்ள கஃபைன் என்ற ரசாயன கலவை சுகதேகியாக வாழ விரும்புவோருக்கு ஏற்றது அல்ல. இந்த பானங்களை குடிக்கின்ற போது உற்சாகம் தருவது போல இருந்தாலும் உண்மையான விளைவு அதற்கு நேர்மாறானதுதான். அடிக்கடி சுடுநீரில் குளிக்க வேண்டாம். அளவுக்கு மீறி உடற்பயிற்சி செய்ய வேண்டாம். உடம்பின் வெப்ப தட்ப நிலையை ஒரே சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய சூட்டால் கரு அழிந்து போக ஏது உண்டு. குழந்தைக்கு தாயாவது என்பது ஒரு புனித யாத்திரை. பூமி மாதா எத்தனையோ தாவரங்கள், மிருகங்கள், பறவைகளை படைப்பது போல ஒரு பெண்ணானவள் அற்புதமான ஒரு உயிரை தன் உடம்பில் சுமக்கிறாள், வளர்க்கிறாள், உலகுக்கு கொடுத்து சமுதாய விருத்தியில் முதன்மை பெறுகிறாள். அந்த தாயின் உடம்பு எவ்வளவுக்கு புனிதமாக இருக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவளின் படைப்பும் வல்லமையும் நல்லுணர்வும் மனிதநேயமும் படைத்த மனித பிறப்பாக உருவாகும். தாய்மையடையும் தாய் இயலுமானால் வழக்கத்துக்கு அதிகமாக ஓய்வு எடுத்தல் நல்லது. தேவையற்ற வீட்டு வேலைகள், பிரயாணங்கள் என்பவற்றை குறைக்கவும். மனத்திற்கு சங்கடம் தரும் சிநேகிதர்கள், உறவினர்கள், சந்தர்ப்பங்கள் என்பவற்றை தவிர்க்கவும். மன அமைதி மிக முக்கியம். சிதறுபட்ட மனதில் நல்ல சிந்தனைகள் பிறக்காது. மன அமைதியற்ற தாய்க்கு மன அமைதியற்ற குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம் என்று அறிக்கைகள் சொல்கின்றன. குழந்தை வயிற்றில் வளரும் போது முதல் 4 மாதங்களும் தாயின் உள உடல் ஆரோக்கியம் மிகவும் ஸ்திரமாக இருக்க வேண்டும். குழந்தையை சுமக்கும் தாயின் மனநிலை அவள் வயிற்றில் வளரும் குழந்தையின் மன உணர்வுகளை பாதிக்கும் என்று மனோவியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம் என்று நினைக்கும் தாய் ஏனோ தானோ என்று தன் உடம்பை பார்த்துக் கொள்வாள். அதன் பிரதிபலிப்பு குழந்தை பிறந்து வளர்ந்து வருகின்ற போது அந்த குழந்தையின் நடைமுறை பழக்க வழக்கங்களில் பிரதிபலிக்கும். மெலானி கிளைன் என்ற மனநல வைத்தியர் குழந்தை பிறந்த அடுத்த கணமே தான் இந்த உலகத்தில் விரும்பப்படுகின்ற பிறவியா, தான் அன்பாக பராமரிக்கப்படுவேனோ என்பதை புரிந்து கொள்வதாக சொல்கிறார். குழந்தைக்கு பேசத் தெரியாவிட்டாலும் அன்பையும் ஆதரவையும் புரிந்து கொள்ளும். ஆன்மீக அறிவு பூர்வ ஜன்ம பலன் என்பதை உணர்வோம்.
இப்போது ஆண் பெண் இன விருத்தி உறுப்புகள் பற்றி பார்ப்போம். மனிதனது இன விருத்தி உறுப்புகள் இயற்கையில் மிகப்பெரிய கொடையாகும். ஆண் உறுப்பு பெண் உறுப்பு ஆகிய இரண்டும் இயற்கையான பெரும் வித்தியாசங்களை கொண்டவை. தனது விந்துக்களை பெண் உறுப்பில் செலுத்துவதுடன் ஆண் உறுப்பின் வேலை இன உற்பத்தியில் முடிவடைகிறது. ஆனால் பெண் இனவிருத்தி உறுப்போ ஆணின் விந்தை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் ஒரு உயிரை உருவாக்கி அந்த உயிருக்கு 9 மாதங்களுக்கு மேல் இருக்க இடம் கொடுத்து அதன் வளர்ச்சிக்கு தன் இரத்தத்தின் மூலம் உணவும் பிராணவாயுவும் கொடுக்கிறது. 9 மாதங்களுக்கு மேலாக ஒரு உயிர் தன் உடலின் பங்காக வாழ்ந்து உதைத்து விளையாடி ஒரு தாயை ஒரு அற்புத உலகத்தில் பரிணமிக்கச் செய்கிறது. தாய்மை பெண்மையின் முழுமை என்பது எங்கள் மூதாதையரின் நம்பிக்கை. தாய்மை ஒரு பெரிய புனித கடமை. அந்த கடமை மிக மிக பொறுப்பு மிக்கது. அந்த கடமைக்கு ஆண்மையின் வலிமை உதவி செய்கிறது. ஆண் இனப்பெருக்க தொகுதியை பார்ப்போம். இரண்டு பக்கமும் இரு விதைகளுடன் ஆணுறுப்பு வளர்ச்சி அடைகிறது. சிசு தன் தாயின் வயிற்றில் வளர்கின்ற போது இந்த விதைகள் குழந்தையின் அடிவயிற்றுள் அமிழ்ந்து கிடக்கும். சிசு வளர்ச்சியின் கடைசி 2 மாதங்களில் இந்த விதைகள் சரியான இடத்தை அடையும். பிறந்த உடனேயே விதைகள் எல்லா குழந்தைகளுக்கும் இறங்காது. குழந்தைகளின் விதைகள் இறங்கவில்லை என்றால் டாக்டரிடம் காட்டுங்கள். ஏனென்றால் சில குழந்தைகளுக்கு விதைகள் சரியான இடத்துக்கு வராமல் இருக்கலாம், சில காலத்தின் பின் இறங்கலாம். விதைகளை மிகவும் விசேடமான தசைநார்களும் தோலும் பாதுகாக்கின்றன. விசேட தோல் தன்மை குளிர்காலத்தில் சுருங்கி விதைகளை பாதுகாக்கின்றது. வெப்பமான நேரத்திலே விரிந்து செயல்படுகின்றது. இந்த அற்புதமான தோலமைப்பு விந்து உற்பத்தியின் போது விதைகளை சரியான சுவாத்திய நிலையிலே வைத்திருக்க உதவுகின்றது. இப்போது விந்து எப்படி உற்பத்தி செய்கின்றது என்பதை பார்ப்போம். விந்து கலங்களின் உற்பத்தி ஆண்மகனின் 11வது வயதில் தொடங்குகிறது. இது மூளையில் உள்ள சுரப்பிகளின் மாற்றத்துடன் தொடங்குகின்றது. இந்த ஹோமோன் ஆணின் விதைகளில் உண்டாகும் விசேட கலங்களின் உற்பத்தியை தூண்டிவிடுகிறது. இது பாலுக்குரிய சுரப்பை உண்டாக்குகிறது. அதாவது பால் என்றால் செக்ஸ் ஹோமோன், டெஸ்டோஸ்டெரோன். இந்த டெஸ்டோஸ்டெரோன் என்ற சுரப்புத்தான் ஆண்மையை உருவகப்படுத்துகிறது. ஒரு ஆண் 15 வயதாகின்ற போது இந்த டெஸ்டோஸ்டெரோன் முழுமையான உற்பத்தி நிலையை அடைந்துவிடும்.
ஆணுடைய 15 வயதுக்கு முன் உண்டாகும் விந்துக்கள் பெரும்பாலானவை கர்ப்பத்தை உண்டாக்க லாயக்கற்றவை. மூளையில் உற்பத்தியாகின்ற பிட்யூட்டரி கிளான்ஸ் கபச்சுரப்பியின் உதவியுடன் வருகின்ற FSH என்று சொல்லப்படுகின்ற ஃபொலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹோமோன், இந்த விந்துக்கள் முழு வளர்ச்சியையும் முதுமையையும் அடைந்து விடுகின்றன. ஒரு ஆணின் விந்து உற்பத்தி ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கானவையாக இருக்கின்றன. ஆண் உறுப்பை சேர்ந்த முன்னிற்கும் சுரப்பி புரோஸ்டேட் கிளாண்ட் பால் தன்மையான திரவத்தை உண்டாக்குகின்றது. இந்த பால் தன்மையான திரவத்தில் பலவிதமான ரசாயன கலவைகள் உண்டு. அதாவது புரதம், கொலஸ்ட்ரால், சிட்ரிக் அமிலம், கால்சியம், பஃபரிங் சால்ட்ஸ் என்பவற்றுடன் பலவிதமான நொதியங்களும் உள்ளன. ஆணும் பெண்ணும் கூடியிருக்கின்ற போது அந்த இன்பத்தின் உச்ச நிலையில் ஆண் குறியிலிருந்து விந்துக்கள் வெளிப்படுகின்றன. ஆண்குறி முழுமையான விரைப்பின் போது 5 தொடக்கம் 7 அங்குல நீளமாயிருக்கும். ஆணுறுப்பு மிக மெல்லிய ஒரு தோலால் மூடப்பட்டிருக்கின்றது. உணர்ச்சியால் தூண்டப்பட்டு ஆணுறுப்பு விரைக்கின்ற போது இந்த மெல்லிய தோல் விட்டு கொடுக்கின்றது. ஆண் உறுப்பின் நுனி மிக விசேடமான நரம்பு செயல்பாட்டை கொண்டிருப்பதால் அந்த இடம் ஒரு மனித உடலில் மிக மிக உணர்ச்சிகரமான இடமாக கருதப்படுகின்றது. ஆனால் சில ஆண்களுக்கு விரைப்பு வருவது பிரச்சனையாக இருக்கும். புகைப்பிடிப்பது, மதுபானம் அருந்துவது, நீரிழிவு, இருதய நோய், அஸ்மா, மனநோய் போன்றவை பல காரணங்களுள் சிலவாகும். ஒரு ஆண் ஒரு தரம் விந்தை வெளியேற்றுகின்ற போது அதன் அளவு 2.5 தொடக்கம் 5 மில்லி லீட்டர் ஆகும். ஒரு மில்லி லீட்டரில் 50 தொடக்கம் 150 கோடி விந்துக்கள் வெளியாகும். ஒரு மில்லி லீட்டரில் விந்தின் அளவு 20 கோடிக்கு குறைவாக இருந்தால் மலட்டுத்தன்மையாயிருக்கும். 2.5 தொடக்கம் 5 மில்லி லீட்டர் விந்து ஆணுறுப்பிலிருந்து வெளிவந்தாலும் பெரும்பாலானவை கர்ப்பக்குழாயை தாண்ட முதலே இறந்துவிடும். கடினமான முட்டையை ஊடுருவி போய் கர்ப்பத்தை உண்டாக்குவதற்கு வலிமை வாய்ந்த ஒரு விந்து போதும். அடுத்து பெண் இனப்பெருக்க தொகுதியை பார்ப்போம். பெண் இனவிருத்தி உறுப்புகளை வெளி உறுப்புகள், உள்ளுறுப்புகள் என்று இரண்டு விதமாக பிரிக்கலாம். வெளி உறுப்புகளை நாம் எடுத்து பார்க்கின்ற போது பெண் உறுப்பை சுற்றி இருக்கின்ற பகுதியான பூப்பு முகடு, பெண் உறுப்பை சுற்றி இருக்கின்ற பெரிய உதடு, சிறிய உதடு, பெண்குறி, அடுத்தது பெண்குறி மூலம் என வெளி உறுப்புகள் இருக்கின்றன. ஆண் உறுப்பு போலவே கிளிட்டோரிஸ் என்ற பெண்குறியும் உணர்ச்சி வசப்படுகின்ற போது விரைக்கும் தன்மை உள்ளது. பெண் உறுப்போடு சேர்ந்திருக்கும் பாத்தோலியனின் சுரப்பிகள் பால் உணர்வு வந்ததும் வழுவழுப்பான திரவத்தை சுரந்து ஆணுறுப்பு பெண்ணுறுப்பில் நுழைவதற்கு இலகுவான வழி அமைத்து கொடுக்கிறது. பெண் உறுப்பை மூடியிருப்பது ஹைமன் எனப்படுகின்ற மென் சவ்வாகும். கன்னித்தோல் என்று சொல்லப்படுகின்றது. இது வளரும் பெண்கள் உடற்பயிற்சி செய்கின்ற போதும் சைக்கிள் ஓடுவது போன்ற செயல்களின் போதும் மிகவும் கஷ்டமான உடல் உழைப்பென்கின்ற போதும் கிழிந்து விடலாம். அப்படி கிழியாத கன்னித்தோல் தாம்பத்திய உறவின் முதல் நாள் கிழியும். அப்போது ரத்தம் வரும். சில பெண்கள் நோவினால் அவஸ்தைப்படுவார்கள். யோனியின் உள்ளே கருப்பை, கருப்பை குழாய்கள், சூலகம் என்பன இருக்கின்றன. இப்போது யோனியை எடுத்து பார்க்கின்ற போது யோனியின் சுவர்கள் மடிந்து சுருங்கி போயிருக்கும். 4 தொடக்கம் 5 அங்குல நீளம் உள்ளது. தாம்பத்திய உறவின் போது ஆண் உறுப்புகள் உள்நுழைகின்ற போது பெண் உறுப்பு புடைத்து ஆண் உறுப்பை உள்வாங்கும். ஆணுறுப்பு அளவை பற்றி பெண் உறுப்புக்கு கவலை கிடையாது. விரைத்து போன ஆண் உறுப்பை புடைத்த விரிந்த பெண் உறுப்பு உள்வாங்கி இனவிருத்தியை தொடங்குகின்றது. இப்போது கருப்பையை எடுத்து பார்ப்போம். சிறிய ஒரு பியஸ் பழத்தில் அளவுள்ளது. நிறைந்த தசைகள் ஆனது. குழந்தையை சுமக்கும் விதத்தில் மிக விசேடதான தசைநார் அமைப்புகள் உருவானது ஒரு பெண்ணின் கருப்பை. இது வளர வளர விரிந்து கொடுத்து பின் குழந்தை பிறந்து 6 மாதங்களின் பின் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி பழைய நிலைக்கு வரும். கருப்பையின் சுவர்கள் எண்டோமெட்ரியம் என்று சொல்லப்படும். இந்த சுவரின் தடிப்பு கனமும் ஒவ்வொரு மாதவிடாய் நேரத்தின் போதும் மாறுபடும். பெண்ணுறுப்பின் இன்னொரு பகுதி கருப்பை கழுத்தில் உள்ள கருப்பையின் வாய், வழிப்பாதை அல்லது துவாரம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வசதியால் தான் மனிதத்தின் அமிர்தம் என்று சொல்லப்படும் ஆணின் விந்து பெண்மையின் புனித கோயிலுக்குள் நுழைந்து ஒரு உயிரை படைக்கிறது. இந்த வழி மிகவும் தடிப்பான திரவத்தால் மூடப்பட்டு கிருமிகள் போய் குழந்தைக்கு ஊறு உண்டாக்காமல் பாதுகாக்கும். கருப்பை குழாயை பார்ப்போம். கருப்பையின் மேற்பகுதியிலிருந்து 2 குழாய்கள் விரிந்து காணப்படுகின்றன. இந்த கருப்பை குழாய் 4 அங்குல நீளம் உள்ளது. இந்த குழாய்கள் இரு பக்கத்திலும் உள்ள சூலகங்களுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. சூலகங்களை பார்த்தால் சூலகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முட்டையை உருவாக்கும். ஒரு வருடத்தில் 13 தரம் இந்த வேலையை செய்யும்.
இந்த வேலை 35 வருடங்கள் தொடரும். அதாவது ஒரு பெண் 13 வயதில் பெரிய பிள்ளையானால் அவள் தனது 48 வயது வரைக்கும் கர்ப்பவதியாகலாம். இந்த சூலகங்கள் பெண்பாளுக்குரிய சுரப்பை சுரக்கின்றன, அதாவது ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன். இந்த பெண்பாளுக்குரிய சுரப்பு ஒரு பெண்ணின் பெண்மையை உருவகப்படுத்துகிறது. ஆனால் இந்த சுரப்பின் அதிமுக்கிய வேலை என்ன என்றால், ஆணின் விந்துடன் சேர்ந்த பெண்ணின் சூழ் ஒரு சிசுக்காலமாக உருமாறிக்கொண்டிருக்கின்ற போது அதை பாதுகாக்க கருப்பை சுவரை தயார் செய்வதாகும். இந்த கருப்பையின் சுவராகிய எண்டோமெட்ரியம் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிசுவின் வரவை எதிர்பார்த்து தன்னை தயார் செய்கிறது. அந்த சிசுவின் வருகை நடைபெறாவிட்டால் அந்த சுவர் தடிப்புகள் தளர்ந்து உதிர்ந்து உதிரம் கொட்டி மாதவிடாயாய் பெண்ணுறுப்பு வழியாக வெளியேறுகிறது. பெண்கள் 12 தொடக்கம் 13 வயதுகளில் முதல் மாதவிடாயை காணுவார்கள். ஆனாலும் குழந்தை கரு உண்டாக்கும் தன்மை ஒரு வருடம் வரைக்கும் வராமல் இருக்கும். ஒரு பெண் 45 தொடக்கம் 55 வயது வரை மாதவிடாய் காணலாம். ஆனால் குழந்தை தரும் சூழ் உற்பத்தி பெரிய பிள்ளையாகி 38 வருடங்கள் ஆனதும் நின்றுவிடும். 28 நாளைக்கு ஒரு தரம் வரும். சில பெண்களுக்கு இந்த நாட்களில் எண்ணிக்கையில் கூடலாம் அல்லது குறையலாம். ஒழுங்கான மாதவிடாய் நாட்களையுடைய பெண்கள் எப்போதும் தங்களுக்கு கரு கட்டியது என்று தெரிந்து கொள்ளலாம். பெண்மையின் சூழ் உற்பத்தி மூளையின் சுரப்பின் உதவியோடும் கர்ப்பப்பையின் தயார்நிலை சூலகத்தின் சுரப்பியின் உதவியுடனும் நடக்கும். சில பெண்களுக்கு சரியான கால இடைவெளிகளில் மாதவிடாய் வராமல் விட்டால் அதற்கு சுரப்பிகளின் செயற்பாடுதான் காரணம். அதே போல முதல் 3 நாட்களும் மாதவிடாய் வெளியேறி பின்னர் அடுத்த 1-2 நாட்களில் குறைந்துவிடும். இப்படி நடைபெறாமல் இருந்தாலும் மாதவிடாய் சரியாக படாமல் இருந்தாலும் சுரப்பிகளின் மாறுபாடே காரணமாகும். குழந்தை பெற விரும்பும் பெண்கள் தங்கள் மாதவிடாய் காலம், அதன் அளவு என்பவற்றை அவதானித்தால் பிரயோசனமாக இருக்கும் என்ற இந்த தகவல்களுடன் இன்றைய காணொளியை நிறுத்தி அடுத்த காணொளியின் இரண்டாவது அங்கமாக ஒரு புதிய உயிரின் பரிமாணம் என்ற தலைப்பிலே கத்துக்காக அடுத்த காணொளியை கொண்டு வருகின்றேன். அதுவரை இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அற்புதமான பல தகவல்களை இந்த காணொளி தாங்கி வர இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.